Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா பூஜா செக்ஷன் தான் பார்க்க போகிறோம். லாரா சூப்பர் மார்க்கெட்டில் பூஜா செக்ஷனில் என்னென்ன ஐட்டம் புதுசாக வந்திருக்குதுன்றது தான் பார்க்க போகிறோம். ஸோ பூஜைக்கு தேவையான பொருட்கள் வத்தி, சாம்பிராணி, கற்பூரம், குங்குமம், manjal, vibuthi, சந்தனம், அப்புறம் மற்ற தேவையான பொருட்கள் திரி, எண்ணெய், நெய், தீபம், அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து விளக்கு, இது மாதிரி வந்து என்னென்ன ஐட்டம் வந்திருக்கு, ஒவ்வொன்றும் என்ன ப்ரைஸ் ரேஞ்சில் வந்து ஸ்டார்ட் ஆகுதுன்றது தான் நம்ம பார்க்க போகிறோம். இது மட்டும் இல்லாமல் இந்த மந்த்து ஆடி மாதம் பார்த்திங்கன்னா நமக்கு வந்து இந்த ஆகஸ்ட் மந்த்தே பார்த்தோன்னா நமக்கு வந்து வரலட்சுமி நோன்பு, நாக சதுர்த்தி, அதுக்கப்புறம் பார்த்தோன்னா கோகுலாஷ்டமி, விநாயகர் சதுர்த்தின்னு சொல்லிட்டு எல்லா ஃபெஸ்டிவலும் இந்த ஒரே மந்த்தே வருது. ஸோ பூஜைக்கு நமக்கு என்னென்ன தேவையோ மொத்த பொருளும் ஒரே இடத்துல வந்து நமக்கு எல்லாமே வந்து இருக்குது. பூஜைக்கு தேவையான பூஜை அபிஷேகத்தூள், அப்புறம் தே அபிஷேக தேன், பன்னீர், சந்தனம் வந்து பார்த்திங்கன்னா பேஸ்ட்டாகவும் இருக்குது, தூள் பவுடராகவும் இருக்குது. அது மாதிரி ஒவ்வொன்றுமே பார்க்க நிறைய வந்து நியூ வெரைட்டியாக வந்திருக்கு. இப்போ பார்த்திங்கன்னா அது பூஜைக்கு தேவையான அரக்கச்சா, அதுக்கப்புறம் புனுகு, அதுக்கப்புறம் ஜவ்வாது, அதில் போடுற நம்ம கலசத்தில் போடுற வாசனை ஐட்டமும், அதுக்கப்புறம் வந்து பூஜைக்கு தேவையான மற்ற ஐட்டமும் இருக்குது. இதில் வந்து நமக்கு என்னென்ன தேவையோ அதை வந்து நம்ம வந்து ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். அது இல்லாமல் வந்து தாம்பூலத்துக்கு கொடுக்க வேண்டிய செட்டு வந்து நம்மளுக்கு வந்து கஸ்டமைஸும் பண்ணிக்கிற மாதிரி இண்டிவிஜுவலாக நம்ம வேணுன்ற மாதிரி ஒன்று ஒன்றா செப்பரேட்டாகவும் வச்சு நம்ம அரேஞ்ச் பண்ணிக்கலாம். அது இல்லாமல் வந்து செட்டு செட்டாகவும் அதிலே வந்து டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுற மாதிரியும் இருக்குது. அது இல்லாமல் manjal குங்குமம் தனியாக செட்டாகவும் இருக்குது, அதையும் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து ப்ரைஸஸும் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றும் வந்து ஃபைவ் ருபீஸ்லேருந்து நம்மளுக்கு பேசிக்காக வந்து ப்ரைஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுது. தீபம் பார்த்திங்கன்னா எண்ணெய் பார்த்திங்கன்னா எல்லாம் நிறைய பிராண்ட் இருக்குது. சைக்கிள் பிராண்ட் எண்ணெய், தீபம் எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து தீப நெய், அதுக்கப்புறம் பஞ்ச பஞ்ச ஆயில்னு சொல்லுவாங்க, எல்லா ஆயிலும் கலந்த மாதிரி வந்து பஞ்ச தீப எண்ணெய் அப்படின்ற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் சா கே இதுவே பார்த்திங்கன்னா வத்தியே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து நார்மல் ஸ்டிக்கு இருக்குது, அதுக்கப்புறம் பெரிய ஸ்டிக்கு இருக்குது, ஒன் ஹவர் எரியிற மாதிரியும் இருக்குது. அப்புறம் தீப நெய், நெய்யோட வந்து நெய் வந்து தீபத்தோடு இருக்கும், நம்ம அப்படியே விளக்கில் வச்சு ஏற்றிக்கிற மாதிரி இருக்குது. அப்புறம் அபிஷேகத்துக்கு தேவையான தேன், அபிஷேக தூள் இருக்குது, கோமியம் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கம்ப்யூட்டர் சாம்பிராணி, கப் சாம்பிராணி, கட்டி சாம்பிராணி, தூள் சாம்பிராணி, பால் சாம்பிராணின்னு சொல்லிட்டு நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. பிராண்டும் பார்த்திங்கன்னா நிறைய பிராண்டு இருக்குது. சுகந்தி பிராண்டு, அம்பிகா பிராண்டு, அதுக்கப்புறம் சைக்கிள் பிராண்டு, மங்கள் தீப்பு, அது மாதிரி வந்து எல்லா பிராண்டு வெரைட்டிலையுமே இருக்குது. நமக்கு எது மாதிரி வேணும், நம்மளுக்கு வந்து சாம்பிராணி வந்து கப் சாம்பிராணியா, கம்ப்யூட்டர் சாம்பிராணியா, சா கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் நம்மளுக்கு டென் ருபீஸ்லேருந்தே பாக்கெட் வந்து ஸ்டார்ட் ஆகுது.
அதே மாதிரி வந்து கப்பு சாம்பிராணியும் பார்த்தோன்னா நம்மளுக்கு பேக்கெட்ல சின்ன பேக்கெட்லேயும் இருக்குது, பெரிய பேக்கெட்லேயும் இருக்குது. அது இல்லாமல் நம்மளுக்கு வந்து சின்ன சின்ன குட்டி குட்டியாக வந்து லூஸ்லேயும் கிடைக்கிது. ஸோ அது வந்து ஒன் பீஸ் வந்து டூ, சின்னது வந்து டூ ருபீஸும் பெருசு வந்து த்ரீ ருபீஸும் அது மாதிரி லூஸ்லேயும் இருக்குது. வத்தியும் பார்த்தீங்கன்னா ஒரு சிக்ஸ் பீஸ் செட்டு நம்ம இப்போ கோவிலுக்கு போகிறோன்னா அதுவும் வந்து ஒரு ஃபைவ் சிக்ஸ் இன்ஸ்டிக் இருக்கிற மாதிரி வந்து சின்ன சின்ன பேக்கெட்டாக இருக்குது. அதுவுமே வந்து ஃபைவ் ருபீஸ் டென் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. கற்பூரமும் பார்த்திங்கன்னா நிறைய பிராண்டட் இருக்குது. அதே மாதிரி vibuthi, குங்குமம் எல்லாமே கந்தவிலாஸ் பிராண்டு, அது மாதிரி எல்லாமே பிராண்டட்லேயே இருக்குது. பூஜைக்கு தேவையான பச்சை கற்பூரம், ஜவ்வாது, அரகஜா, புனுகு, அதுக்கப்புறம் வந்து நம்ம கலசத்தில் வைக்கிற கருகமணி அந்த அந்த ஐட்டமும் இருக்குது. நம்ம திரியும் பார்த்திங்கன்னா வந்து குண்டு திரி, பஞ்சு திரி, நூல் திரி, அதுக்கப்புறம் நவகிரகத்துக்கு ஒவ்வொரு சாமிக்கும் வந்து ஒவ்வொரு கலர் திரி ஏற்றுவோம். அந்த மாதிரி எல்லா கலர் திரியும் இருக்குது. திரி எல்லாமே பார்த்திங்கன்னா ஃபைவ் ருபீஸ்லேருந்தே ஸ்டார்ட் ஆகுது. அதில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சு திரி ஷார்ட்டும் இருக்குது, லாங்கும் இருக்குது. ஸோ நமக்கு நம்மளோட விளக்குக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து வாங்கிக்கலாம். அதுக்கப்புறம் மேட்ச் பாக்ஸும் பார்த்திங்கன்னா பிராண்டடாக கீ சீத்தா, அதுக்கப்புறம் வந்து ஹோம் லைட்டு, அந்த மாதிரி எல்லாமே பிராண்டடும் இருக்குது. அப்புறம் பூஜைக்கு தேவையான பாக்கு, கொட்டைப்பாக்கு, நிஜாம் பாக்கு, அஜந்தா பாக்கு, manjal, குங்குமம். குங்குமம் பார்த்திங்கன்னா ரெண்டு வெரைட்டியுமே இருக்குது. வெளிர் குங்குமம், அதுக்கப்புறம் டார்க்கு குங்குமம், அப்புறம் வாசனை குங்குமம், வாசனையாகவும் நம்மளுக்கு ஜவ்வாது போட்டு வாசனை குங்குமமும் இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா சந்தனம் வந்து பேஸ்ட்டாகவும் இருக்குது, பவுடராகவும் இருக்குது, பில்லையாகவும் இருக்குது. நமக்கு எப்படி வேணுமோ யூஸ் பண்ணிக்கலாம். manjal பார்த்திங்கன்னா நம்மளுக்கு சாமிக்கு வைக்கிற manjal இருக்குது. அதுக்கப்புறம் பூசு manjal, கோபுர manjal, கஸ்தூரி மஞ்சள்னு சொல்லிட்டு எல்லா வெரைட்டிலையும் இருக்குது. குண்டு manjal இருக்குது, அது நம்ம பூஜைக்கும் யூஸ் பண்ணலாம். அதுக்கப்புறம் நம்ம நம்மளோட ஓன் யூஸ்க்கும் அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நெய் திரி பார்த்திங்கன்னா விளக்கோடவே அப்படியே செட்டாக இருக்குது. ஈச் ஃபைவ் ருபீஸ். நம்ம அப்படியே கோயிலுக்கு போகிறப்ப அப்படியே நம்ம எடுத்துகிட்டு போயிட்டு அதை யூஸ் பண்ணிக்கலாம். எண்ணெய் பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பேக்கெட்லேயும் இருக்குது. லூஸில் நம்ம ஒரு வாட்டி பாட்டில் வாங்கிட்டோன்னா அதுக்கப்புறம் பேக்கெட்டில் வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் சின்ன சின்ன பாட்டில்லையும் இருக்குது. என் நெய்யெல்லாம் நெய் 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 தீபான்னு சொல்லிட்டு வந்து டென் ருபீஸ் டுவெண்ட்டி ருபீஸ் குட்டி குட்டியாக இருக்குது. நம்ம கோவிலுக்கு போகிறப்ப அப்படியே நம்ம வந்து ஒரு பாட்டில் வாங்கி எடுத்துகிட்டு போகலாம். அதுக்கப்புறம் கோலம் போடுறதுக்கு நம்மளுக்கு வந்து ஸ்டிக்கர்ஸ் வந்து வெளியே வெளியே வீட்டுக்கு வெளியே வீட்டுக்குள்ளே பூஜை அறையில் போடுற மாதிரி ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. ஒவ்வொன்றும் பார்த்திங்கன்னா தேர்ட்டி ருபீஸ்லேருந்து சைஸுக்கு ஏற்ற மாதிரி வந்து நமக்கு வந்து ஸ்டிக்கர்ஸ் வந்து நிறையா அவைலபிலிட்டி இருக்குது. இப்போ ஃபெஸ்டிவல் சீசனில் நம்ம நார்மல் விளக்கு ஏற்றுவோம், அகல் விளக்கு. அது இல்லாமல் கொஞ்சம் டிசைன்டு விளக்கு, கொஞ்சம் ஸ்டோன் இருக்கிற மாதிரி கொஞ்சம் பெயிண்ட் பண்ணி கொஞ்சம் வந்து கொஞ்சம் ஃபேன்சியான விளக்கும் நிறைய இருக்குது. அதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து ரிட்டன் கிஃப்டாக வந்து manjal குங்குமம் கொடுப்போம் வரலட்சுமி நோம்புக்கு. அதுவுமே குட்டி குட்டியாக வந்து நிறைய வந்து டிசைன் மெத்தடில் குட்டி குட்டி பிளேட்டில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு வெரைட்டியான வெரைட்டி மாடலில் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து குட்டி வேல் இருக்குது நம்ம ரிட்டன் கிஃப்டாக கொடுக்குறது. அந்த குட்டி வேல் பார்த்திங்கன்னா சின்ன சைஸ்லேருந்து ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து அப் டு எயிட்டி ருபீஸ் வரைக்கும் சைஸுக்கு ஏற்ற மாதிரி வேரி ஆகுது. அதுக்கப்புறம் மேக்னெட்டிக் வந்து சின்ன சுவாமி படம்லாம் இருக்குது. சுவாமி படம் பார்த்திங்கன்னா எல்லா சாமி, சாய்பாபா, அதுக்கப்புறம் முருகர், விநாயகர், பெருமாள், லக்ஷ்மி, சரஸ்வதி எல்லா சாமி ஃபோட்டோவும் இருக்குது. அப்புறம் குட்டி குட்டி விக்கிரகத்துக்கு தேவையான கலசமும் இருக்குது குட்டி குட்டியாக. அது இல்லாமல் அந்த குட்டி சாமிக்கு போடுற அளவுக்கு மாலை வந்து சைஸ் வாரியாக குட்டி குட்டியாக வந்து ஸ்டோனில் வச்சும் இருக்குது. ப்ளஸ் வந்து பீட்ஸ்லேயும் இருக்குது. அது இல்லாமல் வந்து நம்மளுக்கு நார்மல் வந்து கலர் கலரு பீட்ஸ்லேயும் இருக்குது. அது இல்லாமல் நம்ம தாம்பூலம் செட்டு பார்த்திங்கன்னா பிளேட்டு, அதுக்கப்புறம் ப்ளவுஸ் பீட்டு, manjal, குங்குமம், வளையல், கண்ணாடி, சீப்பு அந்த செட்டோடவும் இருக்குது. அந்த செட் எல்லாமே பார்த்திங்கன்னா நூறுரூபா, எண்பது ரூபா அப்படியே ஃபுல் செட்டும் இருக்குது. அது இல்லாமல் இண்டிவிஜுவலாக வேணும்னாலும் நம்ம வாங்கிக்கலாம். அது பார்த்திங்கன்னா twenty rupees, thirty rupees, forty rupees ஒவ்வொன்றும் வந்து வெறும் manjal குங்குமம் மட்டும் இருக்கும். அதுக்கப்புறம் manjal குங்குமம், தாலி கயிறு, manjal குங்குமம், கண்ணாடி, சீப்பு அந்த மாதிரி செட் செட்டாக ஒவ்வொன்றும் வந்து ஒரு ஒரு மாதிரி இருக்குது. டென் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இல்லைன்னா நம்ம வந்து செப்பரேட் செப்பரேட்டாகவே வாங்கி நம்மளுக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து எல்லாமே வந்து கஸ்டமைஸும் பண்ணிக்கலாம். நமக்கு எல்லாமே இண்டிவிஜுவலாகவும் வாங்கி நம்ம பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் நமக்கு தேவையான நோன்பு கயிறு, அதுக்கப்புறம் manjal கயிறு, தாலி கயிறு எல்லாமே வந்து அவைலபிலிட்டியாக இருக்குது. ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரி வந்து நமக்கு எப்படி தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாங்கிக்கலாம். இது இல்லாமல் பார்த்திங்கன்னா வந்து நம்மளுக்கு கோகுலாஷ்டமிக்கு தேவையான பாதம் வச்ச ஸ்டிக்கர்ஸும் நிறைய இருக்குது. நம்மளுக்கு வந்து வரைஞ்சும் போடலாம், இல்லைன்னா நம்ம ஸ்டிக்கர்ஸ் இருக்குது. ஸோ ஸ்டிக்கர் டைப்பும் இருக்குது. அதே மாதிரி குட்டி குட்டி ஸ்டிக்கர்ஸும் இருக்குது. நம்ம பூஜை ரூமில் ஒட்டுற மாதிரி குட்டி குட்டி ஸ்டிக்கர்ஸும் இருக்குது. வாசலில் ஏற்றுறதுக்கு நம்ம பூ போட்டு ஏற்றுற மாதிரி வந்து உருளியும் வந்து மண்ணில் இருக்குது. அது இல்லாமல் குட்டி குட்டி உருளி விளக்கும் இருக்குது. பிராஸ் விளக்கும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இப்போ வந்திருக்க லேட்டஸ்ட் மாடலாக கொஞ்சம் பீட்ஸ் வச்சு கிளாஸ் ஸ்டோன்ஸ் வச்சும் வந்திருக்கு. சாமி வந்து நம்ம வைக்கிறதுக்கு வந்து குட்டி மனையிலேருந்து, அதாவது தேர்ட்டி ருபீஸ் மனையிலேருந்து நம்மக்கிட்ட வந்து நைன் ஃபிஃப்டி வரைக்கும் பெரிய மனை வரைக்கும் நம்ம கலசம் வைக்கிறதுக்கோ இல்லை வந்து சாமி வைக்கிறதுக்கோ வந்து நம்ம குட்டி குட்டி மனை வந்து யூஸ் பண்ணலாம். அதுவும் இருக்குது. சாமிக்கோ இல்லை நம்ம வீட்டுக்கோ ஒரு ஆரத்தி பிளேட்டில் ஒரு விசேஷ நாள் எடுக்கிறதுக்கோ அதுவுமே வந்து நம்மளுக்கு பெயிண்ட் பண்ணி ரொம்ப அழகாக இருக்குது. மண்பாட் பார்த்திங்கன்னா குட்டி குட்டியாக இருக்குது. நம்ம சாமிக்கு வந்து ஒரு நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு மண்பாட்லேயே வந்து சிராமிக் கோட்டிங்கில் ரொம்ப குட்டி குட்டியாக அழகாக இருக்குது. ஒவ்வொன்றும் தேர்ட்டி ஃபார்ட்டி ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆடி மாதத்துக்கு தேவையான வளையலும் நம்மளுக்கு செட்டாக வந்து வச்சு கொடுக்கறதுக்கு, தாம்பூலத்தில் வச்சு கொடுக்கறதுக்கு எல்லாமே இருக்குது. இது டசன் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ்லேருந்து ஸ்டார்ட் ஆகுது. ஸோ எல்லா கலெக்ஷனும் இருக்குது. வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.